பேரையூர் பூவைசிய இந்திரகுல வேளாளர் சங்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொள்வதிலே நான் பெருமை அடைகின்றேன். இந்த விழாவிலே கலந்து கொள்வதற்காக இங்கே வந்திருக்கின்ற பல்வேறு ஆளுமைகளை நான் வரவேற்கின்றேன். எனக்கு பின்னால் உரையாற்றுவதற்காக நிறைய பேர் இருக்கின்ற காரணத்தினால் என்னுடைய உரையை மிகவும் சுருக்கமாகவே நான் வடிவமைத்துள்ளேன். என்னை பொறுத்தளவிலே நான் ஒரு எழுத்தாளர், விவசாயி. இன்னும் எனக்கு 10 ஏக்கர் கரிசக்காடு இருக்குது, 3 ஏக்கர் தோட்டம் இருக்குது. நான் விவசாயியாக தான் இருக்கிறேன். ஆனால் என்னை வந்து எல்லா இடங்களிலும் அடையாளப்படுத்துவது என்பது என்னுடைய எழுத்துக்கள். 45 ஆண்டு காலமாக நான் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கின்றேன் தமிழ் இலக்கிய பரப்பிலே. இதுவரை 16 நூல்கள் எழுதி முடித்திருக்கின்றேன். இப்பொழுது 17வது நூலை நான் எழுதி கொண்டிருக்கின்றேன். நான் பெரும்பாலும் இந்தியா முழுமைக்கும் ஒவ்வொரு மாநிலத்தினுடைய தலைநகரங்களிலும் சென்று உரையாற்றுபவன். என்னுடைய உரைகள் பெரும்பாலும் கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், கருத்தரங்கங்கள் இந்த மாதிரியான இதிலே தான் அமைந்திருக்கும். ஆனால் இன்றுதான் நான் ஒரு மிக பரந்த வெகுஜன மக்களிடையே என் இன உணர்வுகளிடையே நான் உரையாற்றுவதில் பெருமைப்படுகின்றேன். இதுவரை எனக்கு கிடைத்த கௌரவங்கள் என்று பார்த்தால் ஏராளம் ஏராளம். நான் பெருமைக்காகலாம் சொல்லவில்லை, சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இதுவரையிலும் நான் 4 முதல்வரிடம் விருது வாங்கியிருக்கின்றேன். மதிப்பிற்கு மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் அவர்கள், மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மையார் அவர்கள், மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், மரியாதைக்கும் மதிப்புக்கும் உரிய தற்போதைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் எனக்கு சென்ற ஆண்டு சென்னை அண்ணா நகரில் 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள வீடுகளை எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தார்கள். நான் சாகித்ய அகாடமி விருது வாங்கியதற்காக. அப்பொழுது அடைந்த சந்தோஷத்தை எல்லாம் விட நான் உங்கள் முன்னால் நிற்பதிலே நான் பெரும் சந்தோஷப்படுகின்றேன். சுருக்கமாக என்னுடைய உரையை நான் 45 ஆண்டு காலமாக எழுதி கொண்டிருக்கிறேன். 17 நூல்கள் என்று சொல்லி என்ன எழுதி கொண்டிருக்கின்றேன்? எனக்கு நான் ராக்கெட் எப்படி ஏவுவது என்று எழுதி கொண்டிருக்கேன்னா, இல்லை வேறு அண்டைய நாட்டை தாக்கக்கூடிய ஏவுகணை தயாரிப்பதை பற்றி எழுதி கொண்டிருக்கிறேனா? உங்களை பற்றி தான் எழுதி கொண்டிருக்கிறேன் 45 ஆண்டு காலமாக. தேவேந்திரகுல வேளாளருடைய வாழ்க்கை, நாம் முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பி இருந்த காலகட்டம். அந்த விவசாய தொழிலின் அடிப்படையிலே நம்மிடையே மட்டுமே இருந்த கலாச்சார பண்பாட்டு விஷயங்கள் அதையெல்லாம் நான் பதிவு பண்ணி கொண்டிருக்கிறேன். சொல்லப்போனால் நம்முடைய தாத்தா பூட்டன் பாட்டியினுடைய கதையைத்தான் எழுதி கொண்டிருக்கிறேன். இன்றும் எழுதுவதற்கு வண்டி வண்டியாக கதைகள் இருக்கின்றன, கொஞ்சம் நஞ்சமில்லை. இன்னும் எழுதி தீர்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. கடவுள் எனக்கு இன்னும் ஆயுளை கொடுத்தால் நான் இன்னும் 10 புத்தகங்கள் எழுதுவதற்கான விஷயங்களை நான் சேமித்து வைத்திருக்கின்றேன்.
சரி, நம்மிடம் உள்ள பிரைவேட், அதாவது தனித்துவமான கலாச்சார அடையாளங்களை நான் பதிவு பண்ணுகின்ற காரணத்தினால்தான் என்னுடைய எழுத்துக்கள் லண்டனிலே உள்ள ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியிலே ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்படுகின்றன, மலையாளத்திலே, இந்தியிலே, அஸ்ஸாமியிலே மொழிபெயர்க்கப்படுகின்றன, பல்வேறு கல்லூரிகளிலே, பல்கலைக்கழகங்களிலே, பாடத்திட்டங்களிலே இருக்கின்றன. ஆனால் அவர்களெல்லாம் படிக்கின்ற அந்த புத்தகங்களை தயவு செய்து நீங்கள் வாங்கி படியுங்கள், படியுங்கள், படியுங்கள். உங்களுடைய வரலாற்றை அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பூட்டன் தாத்தாவுடைய வரலாற்றை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நான் எதையுமே அறிந்து கொள்ள மாட்டேன், வெறும் செல்போனும் தொலைக்காட்சி மட்டும்தான் நான் பார்ப்பேன், புத்தகங்களை படிக்க மாட்டேன் என்றால் அதை நான் பெரிய குற்றமாகவே நான் உங்கள் மீது குற்றம் சுமத்துகிறேன். தயவு செய்து என்னுடைய புத்தகம் மட்டுமல்ல, யார் எழுதினாலும் புத்தகங்களை படியுங்கள். உங்கள் வீட்டில் ஒரு சின்ன நூலகங்களை ஆரம்பியுங்கள். 100 வருஷத்திற்கு முன்னால் 1924 இந்த பூவைசிய இந்திரகுல வேளாளர் சங்கத்தை தொடங்கிய பெருமாள் பட்டேல் அவர்கள் என்ன நோக்கத்திற்காக அந்த சங்கத்தை நிறுவினார்? அவருக்கு எம்பி பதவி கிடைக்கும், மந்திரி பதவி கிடைக்கும், கோடீஸ்வரன் ஆகிடும் என்ற நோக்கத்திலே அவர் பொறுத்தார். முழுக்க முழுக்க நம்முடைய மக்களுடைய முன்னேற்றத்தை கருதித்தான் அவரும் இமானுவேல் சேகரன் அவரும் பாடுபட்டார்கள். தன்னுடைய 32வது 32 வயதுகள் வாழ்ந்து எவ்வளவு சாதனைகள் சாதித்திருக்கிறார்கள் இரண்டு பேர். மரியாதைக்குரிய இமானுவேல் சேகரன் அவர்கள் தியாகி ஆகின்ற போது அவருக்கு 32 வயது. அந்த 32 வயதில் அவர் சாதித்துள்ள சாதனை, இன்றைக்கு நாம் செல்போனை எடுத்தால் உலகத்தில் உள்ள எந்த மூலையில் உள்ள ஒருத்தரும் கூட நாம் உரையாட முடியும். ஒரு பார்த்தோம்னு சொன்னா நமக்கு அவ்வளவு பிரமிப்பாக வருகிறது. 1954 மே 26 அருப்புக்கோட்டையில இரட்டை குவளை ஒழிப்பு மாநாட்டை ஒன்றை இருவரும் நடத்துகிறார்.
ஓகே ஓகே வெற்றி வீரன், இப்ப மாத்த முடியாது.
1954.